எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு ஜெயம் கொடுக்கும் தேவன். கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். உபாகமம் இருபத்தி எட்டு பதினாலு. சர்க்கர நாற்காலியில் பெருமூச்சுடன் வானத்தை அண்ணாந்து பார்த்திருந்த கமலாவின் கைகள் மர பொம்மை ஒன்றை தடவி கொண்டு இருந்தது. அந்த குரங்கு பொம்மையின் தலையும் ஒடிந்து வாலும் பாதியளவு முறிந்து விட்டு இருந்தது. இந்த குரங்கு பொம்மைக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? நான் யாருக்கும் பிரயோஜனமற்றவள். இந்த நிலையில் கடவுள் என்னை படைத்து விட்டாரே. தலையாக்காவிட்டாலும் வாலாக்கத்தான் ஆகிவிட வாய்ப்பு இருக்குதா என்று அவள் கண்ணீருடன் அந்த பொம்மையை பார்த்து கொண்டே இருந்தாளாம். கண்ணீர் பட்ட இடத்தை பார்த்தாள். கழுவப்பட்டது போன்று அந்த இடம் மிளிர்ந்தது. அதை கண்டதும் தண்ணீர் கொண்டு அந்த பொம்மையின் அழுக்கை போக்கினாள். முறிந்த தலையை சரிப்படுத்தி கழுத்திலே ஒரு அழகான பட்டியை கட்டினாள். ஒடிந்த வாலை சரிப்படுத்தினாள். அழகிய பெயிண்ட் கொண்டு வர்ணம் பூசினாள். ஓ, என்ன அழகான பொம்மை, நீ தலையாகி விட்டாய் என்று தனக்குள்ளே கூறிக்கொண்டாள். பல வருடங்களுக்கு பின்னர் இதே கமலா நாற்காலியில் இருந்தவாறே செய்த சிறு சிறு கைப்பணிகளினால் சேகரித்த பணத்தை கொண்டு பெரிய காரியங்களை அவளால் செய்ய முடிந்தது. ஆம், அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள் என்ற பவுலின் வார்த்தையை இந்த பொம்மை நினைவுபடுத்தி என்னை உயிர்ப்பித்தது. இந்த ஒடிந்து போன பொம்மையின் புதிய தோற்றத்தை பெறுமானால் நான் கர்த்தருக்கு அதிக பெருமதிப்புள்ளவள் என்று அவள் சொன்னாளாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரது வார்த்தையை கேட்டு அதை கை கொண்டு அதன்படி நடந்தால் நமக்கு நிச்சயம் ஆசீர்வாதம் கிடைக்கும். மோசே மூலம் இஸ்ரவேலுக்கு இவ்வாறான வார்த்தை கூறப்பட்டதை பார்க்கிறோம். நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற இஸ்ரவேலினால் முடியவில்லை. அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்து போயிருந்த நம்மை இயேசுவின் மரணம் உயிர்ப்பித்து ஜெயம் கொண்டவர்களாய் நாம் வாழ்வதற்கு உதவி செய்கிறது. நாம் ஆண்டவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதை கை கொண்டு நாம் செயல்படும்போது நிச்சயம் நமது வாழ்க்கையில் ஜெயம் கொடுக்கிறவர்களாய் நாம் மாற முடியும். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உடைந்து போன பொம்மையை போன்று நாம் கவலையோடு காணப்படலாம். ஆனால் நமது எல்லா மன சோர்வுகளையும் நாம் விட்டு விடுவோம். மரணத்தை ஜெயித்த ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். நாம் வாலாக இருக்கிறோமே என்று கவலைப்பட வேண்டாம். அவரது கைக்குள் அடங்கி இருந்து அவரது கட்டளைகளை நாம் தவறாமல் வாசித்து அதை கை கொள்ளும்போது அவர் நமது தலைகளை உயர்த்துவார். ஆகவே நாம் எல்லாவித சோர்வையும் தாழ்வான எண்ணங்களையும் உதறிவிட்டு நம்மை படைத்த தேவன், இன்றும் ஜீவனோடு இருக்கிற தேவன், மரித்து உயிர்த்தெழுந்த தேவன், கிறிஸ்துவுடனே கூட நம்மையும் உன்னதங்களில் உட்கார வைக்க வல்லமை உள்ள தேவன் நமக்கு உண்டு. ஆகவே நாம் கீழானவர்கள் அல்ல என்று நாம் விசுவாசத்தோடு அறிக்கை செய்வோம். நிச்சயமாய் தலையாக நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் உயர்த்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே நாம் நிலைமையை குறித்து நாம் சோர்ந்து போக வேண்டாம். நமது தாழ்வுகளை குறித்து நாம் கவலைப்பட வேண்டாம். தாழ்விலிருந்து நம்மை உயர்த்தவே, ஜெயம் கொடுக்கவே ஆண்டவர் மரித்து உயிர்த்தெழுந்து ஜெயம் கொண்டவராய் இருக்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் வாலாக காணப்படுவதாக நாங்கள் நினைத்தாலும் ஆண்டவரே, அதை குறித்து நாங்கள் தாழ்வு மனப்பான்மை கொள்ளாதபடி ஆண்டவரே, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் மரணத்தை ஜெயமாக மாற்றியவர் என்ற ஒரு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு வாலாக்காமல் எங்களை தலையாக்க உம்மால் முடியும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் செயல்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க இயேசுப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் அப்பா அப்படிப்பட்ட போராட்டத்தில் நாங்கள் கடந்து சென்றாலும் ஆண்டவரே, நீர் எங்கள் தலையை உயர்த்தி உன்னதங்களில் ஆண்டவரை உட்கார செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை கொடுத்து வழி நடத்தியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.